ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது, நான் தான் சொன்னேன்ல ரம்யா இல்லை கனி எலிமினேஷன் யாராவது ஆவாங்கன்ட்டு. ரம்யாவை தூக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க, அடுத்து கனியை தூக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன முடிவு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் காரில் வந்து விறுவிறு விறுவிறுன்னு வந்திருக்காரு. வந்து அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிப்பாட்டினவுடனே அங்கேருந்து இறங்கினோடனே சேதுபதி என்ன உங்கள் மச்சானை கேட்டதா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறார். உடனே உள்ளே வந்த சேதுபதி விளக்கு மச்சான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வராப்புல வேகமாக உள்ளே வந்தவர், யாரா அந்த கார்டு, யாரா மக்கள் ஓட்டு போட்டிருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. உடனே வந்து அவன் ஒரு கார்டை காட்ட, இந்த கார்டு நம்ம எடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பார்த்தா அந்த கார்டில் இப்படி ஒரு மூஞ்சி நிற்கிது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன். எதுக்கு இவன் இப்படி நிற்கிறான் அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்குள்ளேயும், இல்லை சார் இவர் தான் தூக்கணும், மக்கள் வந்து ஓட்டு போடல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் காரை வேற வச்சு கடத்திருக்கேன், என் காரை வந்து பெட்ரோல் போட்டு உள்ளே போய் அவன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கான், அதனால மக்கள் ஓட்டு இல்லைன்னு சொல்லாதீங்க, அவருக்கு ஓட்டு இருக்கு சரியா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிருக்கு. சரி இன்னொரு கார் எடுத்துட்டு வாங்க உள்ளே போய் அப்படின்னோடனே அடுத்தது உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கார் எடுத்துட்டு வராங்க. ஓ சுபிக்ஷா எலிமினேஷன் இல்லையான்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்கிறார். ஓ சாரிங்க எங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் ஒரு கார் எடுத்துட்டு வந்தா அப்படி பார்த்தா ஆட்டக்காரி. எப்பயும் இந்த ஆட்டக்காரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒரு ஆள் அவங்கள தூக்கலாம்னு சொல்லி கேட்குறப்ப இல்லை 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 இதை வச்சுக்கலாம், என்னைக்காவது யாருமே இல்லாதப்போ இவளை தூக்கி வெளியே அனுப்பிச்சிருவோம், ஏன்னா நல்லா ஆடுறாங்கல்ல, அது சேலரி கம்மி, அடுத்து யாராவது கூட்டுவாங்க அப்படின்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க அங்கிள், சைலர் அங்கிள், அந்த கார்டு எடுத்துட்டு வராங்க. இவளை பார்த்துட்டு இல்லை இல்லை இப்போ தான் இவளை வச்சு பொறிக்கணும் உள்ள, எஃப்ஜே கூட ஓவர் ஆட்டம் போட்டு தெரியுதா, அதனால இவளை தூக்கி உள்ளே போயிருக்காரு, காரை உள்ளே போயிரு அப்படின்னு சொன்னோடனே அந்த டெய்லர் அங்கிள் கார் வந்து உள்ளே போயிடுச்சு. ஏன்னா எஃப்ஜே கூட வந்து பயங்கரமான ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அடுத்து யார் என்ன card, come on come on come on அப்படின்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்டு எடுத்து வர்றப்ப அரோரா எடுத்துட்டு வராங்க. அரோராவா, இவ உலக உத்தமையாச்சே, நீங்கள் இவ்வளோ எடுத்தீங்கன்னா பார்வதி எப்படி நாங்கள் வந்து அடிக்கிறது, இதெல்லாம் ஆனால் எடுத்துட்டு போங்க சார். என்ன சார் மக்களுடைய ஓட்டுப்படி எல்லாம் எடுத்துட்டு வர வரிசையா, நீங்கள் என்ன சார் யாரும் எடுக்க மாட்டீங்க, எடுத்துட்டு வாயா அப்படின்றாங்க. உடனே கனி எடுத்துட்டு வாங்க, கனி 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 காரக்குழம்பு கனி, சரி இவ்வளோ தூக்குவோம், சரி அறிவிச்சிரு, இந்த விகடனு இந்த வெளியே வந்து டியூட் போடுறவன் இவங்க எல்லாத்துக்கும் வந்து சொல்லிடு கனி தூக்கிறோம் சொல்லி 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 சொல்லிடுவோமா. இந்த வீடியோ போட்டு உருட்டி கிடப்பாங்க அவங்கெல்லாம் சொல்லி போய் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த Vijiith View மாதிரி ஆட்கள்லாம் உட்காந்துட்டு யார் எவிக்ஷன் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு துண்டு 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 சீரை போகிற மாதிரி தூக்கி போடு அப்படின்றாங்க. தூக்கி போடனே கனி எவிக்டடுன்றாங்க. உடனே நாங்களும் நம்பி அதை வந்து சரி ஓகே எங்களுடைய அசம்ஷன்லாம் போக கனி எவிக்ட் ஆயிட்டாங்க, ராஜமாதா போயிட்டாங்க, இனிமேல் கேமோட மாற போகுது, சபரி எப்படி பண்ண போகிறாங்க, சபரி அப்படி பண்ண போகிறாங்க, இனிமேல் ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசி வச்சிருந்தா இந்த பூதேவி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கனியை ஹோல்டு பண்ணு அப்படின்ட்டார். அதாவது அப்படி காட்டுற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு கை பிடிக்குது. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கிட்டு திரும்பினா நம்ம டைரக்டர் கனியோடைய ஓ சார், எதுக்கு நீங்கள் தூக்குறீங்க, இந்த கார்டை தூக்காதீங்க அப்படின்னு. என்னடா எந்த கார்டு தான் தூக்குறது அப்படின்றாரு சேதுபதி. நீங்கள் ஹோஸ்டாக இருந்தால் இந்த கார்டை மக்களுடைய முடிவில் முதல் இடத்த கார்டை தூக்கிடுவீங்க. நீங்கள் மச்சாங்கிறீங்க, ஆட்டக்காரின்றீங்க, வியானா லவ் கண்டென்ட் வேணுன்றீங்க. இந்த மாதிரி சொன்னால் மக்கள் எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இந்த கார்டை இறக்காதீங்க, நான் வேணா சொல்கிறேன் ஒரு கார்டு. என்ன கார்டு? அப்படியே எடுங்க. பேப்பர் ஒன்று கொடுக்குறாரு. முன்னே வாங்கி படிக்கிறாரு. பார்த்தா நோ எவிக்ஷனு. அட மூதேவி, நோ எவிக்ஷனா? சரி இது நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு. பார்த்திபன் வடிவேல பிடிச்ச மாதிரி, சரியா, நல்லா இருக்குல்ல. இதை சொன்னா எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்களா? ஏற்றுப்பாங்க, நீங்கள் போங்க. இல்லை கணித்திருன்னு சொல்லிட்டோம், பரவாயில்ல ஏற்றுப்பாங்க, நீங்கள் போய் போய் அறிவிங்க, அப்புறம் பாருங்க அப்படின்றார். உடனே போயிட்டு நான் மக்களே நான் என்ன ஒரு முடிவு பண்ணிருக்கேன் அப்படின்னா, இந்தாங்க கார்டு அப்படி காட்டினா உள்ள ஒன்றும் இல்லை. இதை பார்த்தோன்னே ஏன் ஏன்டா டேய் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பறந்து பிக் பாஸ் செட்டுக்கு வந்துட்டாங்க. என்ன விளையாண்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பார்க்குற மக்கள், ஓட்டு போடுற மக்கள் முட்டாளா இருக்கிற வரைக்கும் இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. ஸோ அட் the end யாரும் எவிக்ஷன் கிடையாது, நான் தான் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொழப்புக்கு நானே வந்து படத்தில் நினச்சி நடிக்கலாம்டா உங்க கூட மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டாராம். ஸோ இன்னைக்கு ஷோவும் கேன்சல்டு. ஆக மொத்தம் இன்னைக்கு நாமத்தை போட்டுண்டாங்கோ அப்படிங்கிறது தான். எங்களெல்லாம் பார்த்தா கேன பையன் மாதிரி இருக்காடா. நான் கேட்டுனே இருக்கேன், மக்கள் என்ன உங்களுக்கு கிள்ளுக்கிறியா? நீங்களே ஒரு ஃபார்மேட்டில் பண்ணுவீங்க, நீங்களே ஒரு ஃபார்மேட்டில் எவிக்ட் பண்ணுவீங்க, நீங்களே ஒருத்தனை வந்து புஷ் பண்ணி டைட்டில் கொண்டு போவீங்க. பார்த்துட்டு இருக்கு மக்கள் வந்து முட்டாள். அப்போ பார்வதி எடுத்து தூக்க போறீங்க அப்படிதானே? ஆ, பார்வதி தூக்க போறீங்க அடுத்து. ஏன்டா அறிவு இருக்காடா உங்களுக்கு முதேவிங்களா? ஆ, என்ன திங்கிறீங்கல்ல, சோத்தை திங்கிறீங்களா லத்தியை திங்கிறீங்களா? அப்புறம் எதுக்கு மக்களை ஓட்டு போட சொல்ற? நீ உங்களுக்குள்ளே எடுத்துக்கோ, மக்கள் ஓட்டு எதுக்கு போட சொல்ற? ஓட்டு போடுங்க மக்களே, இவங்களை சேவ் பண்ணுறது நீங்கள் ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டால் தான் சேவ் பண்ண முடியும், மக்களை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ என்ன எம்முக்கு போட்டு போட சொல்ற? நோ எவிக்ஷன் மூஞ்சி மோர். எதுக்காக நான் காலைல உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம் உட்காந்துக்கிட்டு. நாங்கள் எங்களுக்கு வேற இல்லை, பார்க்குற மக்கள் முட்டாளாக தான் இருக்காங்க. ஆ, போவாங்களா? சரி லாரி எடுத்து உள்ள போவோம் அப்படின்றாரு சேதுபதி. நீ லாரி எடுத்துட்டு போவானா, நீ கார் எடுத்து உன் வீட்டுக்கு போயிரு அப்படின்ட்டாங்களா சேதுபதி. இந்த சந்திரமுகி வீட்டுல பேய் இருக்குன்றானுங்க, பிசாசு இருக்குன்றானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்ப பிக் பாஸ் வீட்டுல நடந்துச்சு. நான் சொன்னேன்ல, ஆ, இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி நரேட் பண்ணியிருக்கேன், அதை கேட்டுட்டு இப்ப இந்த ஸ்டோரியை கேளுங்க. முத வந்து 2 விக்சன்றான், ஒரு விக்சன்றான், இப்ப பிம்பிளிக்கு பிளாபி மாமா பிஸ்கோத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அட மூதேவி, இதுக்காக தான் நாங்கள் காலையில இருந்து விடிய விடிய உட்காந்துருக்கோமா? இல்லை மக்கள் வந்து டெய்லி நைட் எபிசோட் முடிஞ்சோடனே போய் ஹாட் ஸ்டார் ஓப்பன் பண்ணி கிட்டு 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 கிட்டுன்னு கொடு ஆடி பண்ணிட்டு இருக்காங்களா? எங்களை பார்த்தா பாவமா இல்லையாடா? ஆ, எங்களை பார்த்தா என்னடா தோணுது உங்களுக்கு?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? விஜய் டிவினா பெரிய அப்படி கொம்பு முளைக்குதா உங்களுக்கு? சும்மாலாம் பேசாத சரியா? சும்மாலாம் நீ எவிக்ஷன் பண்றேன்னு மக்கள் ஓட்டு போட சொன்னா நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். பேசாதடா, நீ சும்மா பேசிட்டு இருக்க, என்ன பேசுற? அதெல்லாம் பேசாத. நான் வந்தேன்னா அவ்வளோதான், உன்னை பொழந்துருவேன் பார்த்துக்க. சும்மாலாம் பேசாதடா, மூஞ்சி மகளையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பின்னிருக்காப்புல சேதுபதி எஃப்ஜேவை கழுத்து நெரிச்சிருக்காப்புல போய். அது எப்படி அமிர்தலிங்கம் வசந்தி மேட்டரில் மட்டும் வர, அந்த பிள்ளை உட்காந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. அதுக்கு நீ ஏதாவது சொல்றியா? ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. ஆ ஏன் அப்படின்னு சொல்லி சேதுபதி வந்து கொஸ்டின் பண்ணுறாரு. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பண்ணும்போது கீழே உட்காந்து பீட் பாக்ஸ் போட்டுட்டு இருக்கேன். ஏய், கொஸ்டின் கேட்டால் மூஞ்சிக்கு நேராக துப்பு, கீழே துப்பிட்டு இருக்க மூதேவி அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்குறாரு. வசந்தி டீச்சர் அம்மா அவங்க என்ன பண்ணீங்க? இல்லை சார், அவங்க கேரக்டரா இல்லை, அவங்க எங்கே வசந்தியா இருக்காங்க, இல்லை எங்கே அவங்க பாரதி இருக்காங்க. ஏன்னா பாரதி ஒரு சைடு போனால் அவள் எப்படி இருக்கான்னு தெரியாது, பங்குன்னு கேட்டு விட்டுருவா. இன்னொரு சைடு வசந்தி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவளும் வந்து வேற லெவல். இந்த வடிவேலு படத்தில் ஹாஸ்டல் வார்டனா இருந்துக்கிட்டு அந்த சைடு போய் அவளை கேட்கறதுக்கு உள்ளே போவாங்க. போய் கேட்குறப்ப திரும்பி பார்க்குறப்ப நீ இங்கே தங்கிட்டேன்னு சொல்லி அடின்னு அடிப்பான். அந்த மாதிரி எஃப்ஜே வந்து அடி வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரே ஓட்டமாக ஓடி இருக்கேன். எப்படி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் ஓடி இருக்கேன். அதனால தான் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கேட்குறாரு, அப்போ நீ வந்து எப்போ கேப்டனாவ, கேப்டனா நீ வரைய மாட்டியா, கேப்டனா எப்போ வரப்போற அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. ஒன்றா இருங்க சார், இருங்க சார், ஒன்று ஒன்றா கேளுங்க, நீங்கள் கேட்குறத பார்த்தா எங்களுக்கு வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆ இருங்க சொல்கிறேன், எனக்கு பார்வதி பார்த்தா பயம் சார், அதனால தான் சார் நான் போய் கேட்கல அப்படின்ற மாதிரி இப்படி சொல்கிறத விட்டுட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா கெத்தா நின்றுக்கிட்டு பீட் பாக்ஸிங் போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் சேதுபதி விழிச்சு விட்டார், நீங்கள் இதை பார்த்தா ஒழுங்காக பண்ண மாதிரியே தெரியல, நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆ கடைசி ஒரு வார்த்தை சொல்லுவார், வேற லெவல். அந்த வார்த்தையை பாருங்க. ஆ நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். அது சரியான பதில்னு எனக்கு மட்டும் இல்ல,
சரியான பதில் எனக்கு மட்டும் இல்லை, ஊசி முழுகாத
ஊசி முழுகுறீங்க அப்படின்னு உங்க எல்லாரும் தெரியுதா?
உங்க எல்லாத்துக்கும் தெரியுதா அப்படின்ற மாதிரி தூக்கி காட்டினார் மறுபடி. போடா மூஞ்சி முகரையும் பார். எஃப்ஜே பொழந்து பார்வதிக்கு சும்மா ஒரு கிருட்டு கிருட்டுன்னு கொடுத்துருக்காப்புல. அதே சூட்டோட சேதுபதி பார்வதியை சேவ் பண்ணுங்க ஐயா, அது நான் சொல்கிறேன் என்னன்ட்டு, ஓகேவா?